மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வகுப்பு 3, பாடம் தமிழ். கொரோனா வைரஸ் அப்படிங்கிற பெரிய பிடியிலிருந்து நம்ம தப்பிக்கணும், நம்மளை நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னா சில வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வகுப்புலையும் பார்க்குறோம் இல்லையா? திரும்பவும் மேம் சொல்றேன், வெளியே போகும்போது கட்டாயம் மாஸ்க் போடணும். போற இடங்கள்ல சமூக இடைவெளிய பின்பற்றணும். போயிட்டு வந்த உடனேயே சோப்பு இல்ல சோப் ஆயில் ஏதோ ஒன்ன போட்டு நல்லா கை கால்களை வாஷ் பண்ணிடணும். கூட்ட நெரிசல் அதிகமான இடத்துக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா வந்த உடனேயே நல்லா குளிச்சிடணும். சரியா? இது நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா கொரோனா வைரஸ் அப்படிங்கிற பெரிய பிடியிலிருந்து நம்மளை நம்ம காப்பாத்திக்கலாம். இந்த கொரோனா வைரஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளை நம்ம கட்டாயம் என்ன செய்யணும், கடைபிடிக்கணும். அப்பா அம்மா வெளியே கிளம்பிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே என்ன செய்யணும், மாஸ்க் எடுத்து கொடுத்துடுங்க. சரியா? நீங்க வெளியே போகணுங்கிற அவசியம் இல்லவே இல்லை. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல போகணும் அப்படின்னு நினைச்சு போனீங்க அப்படின்னா நீங்களும் கட்டாயம் மாஸ்க்கு போடணும். சரியா? சமூக இடைவெளிய பின்பற்றணும். இது நம்ம மறக்காம செய்யணும். செஞ்சோம் அப்படின்னா தான் இந்த வைரஸ்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். ஏன்னா இப்ப தீபாவளி கூட்ட நெரிசல் நிறையவே இருக்கு கடை தெருங்கள்ல. நீங்க முடிஞ்ச வரைக்கும் போகவே போகாதீங்க. ஐயோ கடைக்கு இந்த பஜாருக்கெல்லாம் போனா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு போகவே போகாதீங்க. இது கொஞ்சம் குறையட்டும். வைரஸ்ல இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா வைரஸ் குறைஞ்ச உடனே தான் நல்லா எதுவுமே இல்லை நார்மல் லைஃபுக்கு வந்த உடனேயே தான் நம்ம வெளியே போகணும். நீங்கெல்லாம் குழந்தைங்க இல்லையா, சீக்கிரம் எதுவும் உடம்பு சரியில்லை வைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும் இல்லையா? அதனால வெளியே போகாதீங்க. அவங்களே போயிட்டு வரட்டும். அவங்க என்ன வாங்கிட்டு வர்றாங்களோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸுனாலும் சரி, உங்களுக்கு பார்த்து தானே வாங்கிட்டு வருவாங்க. உங்களுக்கு பிடிச்சது தான் அம்மா அப்பா உங்களுக்கு வாங்கிட்டு வருவாங்க இல்லையா? அதை நம்ம இந்த வருஷம் பயன்படுத்திக்கலாம். சரியா? ரைட். இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். நம்ம ஏற்கனவே என்ன பாடம் பார்த்தோம்? திருக்குறள். எத்தனை திருக்குறள் பார்த்துருக்கோம்? 4 திருக்குறள் பார்த்துருக்கோம் இல்ல? ஃபர்ஸ்ட் திருக்குறள் ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்?
எங்க சொல்லுங்க பார்க்கலாம். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ரெண்டாவது ஸ்டார்ட் பண்ணலாம், நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். மூணாவது, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். நாலாவது, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. 4 திருக்குறளை பார்த்துருக்கோம் இல்ல? யாரெல்லாம் படிச்சு எழுதி பார்த்தீங்க? அதை மட்டும் கேட்காதீங்க மேம், நாங்கள் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கோம், ஒரு தடவை தான் எழுதணும், 2 டைம்ஸ் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. கட்டாயம் படித்து நல்லா சொன்ன உடனேயே கட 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 கடன்னு எழுத வர அளவுக்கு வீட்டில் உட்காந்து படித்து எழுதணும். சரியா? அம்மாவுக்கு அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் எழுதுங்க. பேரண்ட்ஸ்க்கு எந்த வித தொந்தரவும் கொடுக்க கூடாது. புக்கு நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. புக்கு வாங்காதவங்க நம்முடைய ஸ்கூலில் புக்கு இருக்குது. 4 திருக்குறளையும் படித்து எழுதி பார்த்துருங்க. சரியா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது திருக்குறள். அஞ்சாவது திருக்குறள்ல என்னது அப்படின்னா, என்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இனியவை கூறல். என்ன திருக்குறள்? இனியவை கூறல். நல்ல வார்த்தைகளை பேசணும். அதுவும் எப்படி பேசணுமா? ரொம்ப பண்பா பேசணும். அதான் இனியவை கூறல் அப்படிங்கிற அதிகாரத்துல சொல்லக்கூடிய கருத்துக்கள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. என்ன பொருள் அப்படின்னா, நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டு நிறைய நிறைய பழங்கள் இருக்கு, இன்னொரு தட்டுல நிறைய காய்கள் இருக்கு. இதுல நம்ம எதை போய் விரும்பி சாப்பிடுவோம்? ஒரு தட்டுல நல்லா அப்படியே பழம், அப்படியே மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் அப்படின்ட்டு நிறைய வச்சிருக்காங்க. இன்னொரு தட்டுல அதனுடைய காய்கள் அப்படியே இருக்கு. இதை போய் எதை வேகமா எடுப்போம்?
பழங்களை தான் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? அப்படியே சுவையான அந்த பழங்களை நம்ம சாப்பிட விரும்புவோம். அப்பேற்பட்ட இனிய சொற்கள் நிறைய இருக்கு. அதை விட்டுட்டு அதாவது இனிமை இல்லாத சொற்கள், அதாவது கடும் சொற்களை பேசுறது எதற்கு சமமா? நிறைய கனிகள் இருக்கும்போது அதை விட்டுட்டு காய்களை சாப்பிட்றதுக்கு சமம். கனின்னு என்னது? பழம். பழத்தை சாப்பிட்றத விட்டுட்டு காயை போய் சாப்பிட்றதுக்கு சமம். பழம் சாப்பிடுவோமா, காய் சாப்பிடுவோமா? பழம் தானே சாப்பிடுவோம். அப்போ அந்த பழத்தை விட்டுட்டு காயை சாப்பிட்றதுக்கு சமமானது அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். எதை அப்படி சொல்றாங்க? நம்ம இனிமையான சொற்களை பேசாம கடும் சொற்களை பேசுறது பழத்தை சாப்பிட்றத விட்டுட்டு காய் சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதுவும் இனியவை கூறல்ல உள்ள ஒரு திருக்குறள். நமக்கு கொடுத்திருக்கிற திருக்குறள் என்ன அப்படின்னா, பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. திருக்குறளை இன்னொரு வாட்டி சொல்றேன், கேளுங்க. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. இதனுடைய விளக்கம், அதாவது பொருள் என்ன அப்படின்னா, பணிவு உடையவராக இருக்கணும், அவங்க இனிமையான சொற்கள் பேசுபவராகவும் இருப்பதே ஒருவருக்கு மிக சிறந்த அணிகலன். அதுதான் ரொம்ப நம்ம நல்லா இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம். மற்றவை எல்லாம் உண்மையான அணிகலன் இல்லை அப்படின்னு இந்த குறளினுடைய பொருள். அணிகலன் அப்படின்னா நம்ம போட்டுக்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள். சரியா? அணிகலன்கள் அப்படின்னா ஆபரணங்கள். நீ எவ்வளவுதான் போட்டிருந்தாலும் அதெல்லாம் உனக்கு அணிகலன் கிடையாது. நீ பணிவு உள்ளவராகவும் மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுது இனிமையான சொற்களை பேசுபவராகவும் இருந்தா மட்டுமே ஒரு சிறந்த பெரிய அணிகலன் அணிகிறதுக்கு சமம். நம்ம நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் பேசுவாங்க அப்படின்னு நமக்கு ஓரளவு கணிச்சுக்க முடியும் இல்லையா? ஒருத்தங்க வேகமா பேசுறதுக்கும் கடும் சொற்கள் பேசுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதே இன்னொருத்தர் ரொம்ப அன்பா பணிவா பேசுறது நமக்கு நல்லாவே தெரியும். எப்படியெல்லாம் இருந்தா நமக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த பதில் வேணும், யார்ட்டையாவது ஏதாவது தகவல் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு பணிவா கேட்கிறோமோ அப்ப அந்த அளவுக்கு நம்ம எதிர் கேட்போம் இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து நமக்கு பதில் கிடைக்கும். சரியா? இத ஒரு உண்மையான அணிகலன்கள். ஒரு பெரியவர், ரொம்ப வயசான ஒரு பெரியவர் ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. எந்த மரத்துக்கு அடியில? ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த வழியா ஒரு பெரிய பணக்காரர், அவர் பக்கத்து ஊருக்கு போகணும். வழி வந்து தெரியல. உடனே அந்த பெரியவர் அங்க உட்கார்ந்துருந்தாரு இல்லையா, அவர்கிட்ட போய் கேக்குறாரு, என்னையா இந்த வழியா போனா பருத்தியூர் அப்படிங்கிற ஊருக்கு போக முடியுமா அப்படின்னு ஒரு மாதிரி தோரணையா அரட்டி கேக்குறாரு. அப்படி ரொம்ப திமிரா கேட்பாங்க இல்லையா, ஏய் அந்த வழியா போனா நம்ம போய் பருத்தியூருக்கு போக முடியுமா ஐயா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஆணவத்தோடு இப்படி பலத்த சத்தமா கேக்குறாரு. அந்த பெரியவர் அப்படியே பார்த்தாரு மேலே என் கீழே, எனக்கு தெரியாது அப்படின்ட்டு ஒரே பதில்ல சொல்லிட்டு பேசாம இருந்துகிட்டாரு. உடனே அந்த பெரிய பணக்காரர் பார்த்தாரு, என்னடா இவன் சரியான லூசா இருப்பான் போல, கேட்டதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு அவர் முணுமுணுத்துட்டு அப்படின்ட்டு அங்க இந்த இடத்துல இருந்து போயிட்டாரு. ஏன்னா 2-3 வழி இருக்கு, எந்த வழியில போகணும்னு தெரியலையே, சரி போவோம் அப்படின்ட்டு அவர் அவருடைய வேலையை பார்க்க போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் வந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் நிறைய ஆபரணங்கள், அதாவது அணிகலன்கள் அணிஞ்சிட்டு வந்தாரு. உடனே அந்த பெரியவரை பார்த்து, ஐயா இந்த வழியை யாராச்சும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனாங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதையும் எப்படி கேட்காரு, நம்ம கேட்கறது ஐயா இந்த வழியை யாரா போனாங்களா அப்படின்னு கேட்போம். ஆனா அவர் எப்படி கேட்காரு, யாராச்சும் இந்த வழியா போனாங்களா பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாரு. உடனே பெரியவர் கோவம், என்னடா இவன் வர்றவன்லாம் வந்து நம்மள அரட்டிக்கிட்டு இருக்கான், இவனுக்கு எதுக்கு நம்ம பதில் சொல்லணும், எனக்கு தெரியாது அப்படின்னு பதில் சொல்லிட்டு பேசாம உட்காந்துட்டாரு. உடனே இவருக்கு கோவம், நான் எவ்வளவு நகை போட்டு வந்திருக்கேன், எப்பேற்பட்ட கார்ல வந்து இறங்கியிருக்கேன், இவன் ஏதாவது பதில் சொல்றானா நம்ம கிட்ட அப்படின்னு உடனே அவர்கிட்ட போய் சொல்றாரு. ஏய் நான் யாருன்னு தெரியுமா உனக்கு, நான் எப்பேற்பட்ட ஆள்னு உனக்கு தெரியுமா, எனக்கு ஊர்ல எவ்வளவு பேரும் புகழும் இருக்குன்னு உனக்கு தெரியுமா, நான் எப்பேற்பட்ட செல்வாக்கு உள்ளதுன்னு உனக்கு தெரியுமா, நான் அவரை தெரியும் எனக்கு இவரை தெரியும்ட்டு அப்படி ஒவ்வொன்றா வரிசையா அடுக்கிறாரு. நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்ல மாட்டியோ அப்படின்னு சொல்றாரு. அப்படியே விட்டா பெரியவரை கடிச்சு தின்று வருவாள் அந்த அளவுக்கு கோவத்துல சொல்றாரு.
ஆனா அந்த பெரியவர் எதுக்குமே பயப்படல. போயா போ, எனக்கு தெரியாது, நீ போ அப்படின்னு பேசாம இருந்துகிட்டார். உடனே பெரிய செல்வந்தர், இவன் ஒரு லூசு போல, இவனுக்கு ஒண்ணுமே தெரியல, போடா அப்படின்னு சொல்லிட்டு அவராட்ட அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாரு. மூணாவதா ஒரு இளைஞன் வர்றார், ஒரு பையன் வர்றான். அவன் வந்த உடனே தாத்தா வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பெரியவர் இல்லையா, தாத்தான்னு கூப்பிடலாம், இல்ல ஐயான்னு கூப்பிடலாம், இல்ல உன் வயசுக்கு எப்படினாலும் கூப்பிடலாம். ஒரு இளைஞன் வணக்கம் அப்படின்னு சொல்றான். நான் இங்க பருத்தியூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்தேன். வந்த இடத்துல எனக்கு வழி தெரியல, எந்த வழியில போறது அப்படின்னு எனக்கு தெரியல, நான் மறந்துட்டேன், தயவு செஞ்சு எனக்கு அந்த வழியை மட்டும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முதியவர் கேட்டாரு. உடனே அவரு அழகா பதில் சொன்னார். இந்த வழியா போப்பா, இதுல போனா ஒரு கொஞ்ச தூரம் தான் ஊர் வந்துரும், நீ இப்படி போ, இப்படி போனா சுத்தி போகணும், நிறைய தூரம், அதனால நீ இந்த வழிய போ அப்படின்னு வழிய சொல்லிட்டாரு. உடனே அந்த பையன், ஐயா உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்க, நான் செஞ்சு தந்துட்டு போறேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொல்றாரு. உடனே முதியவர், இல்லப்பா எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்து இந்த காத்து மரத்தடியில உட்காந்து காத்து வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பெரியவர் சொல்றாரு, தம்பி இவ்வளோ நேரம் ஒரு 2 பேர் வந்தாங்க, வழியை கேட்டாங்க, நான் எந்த இதுவுமே பதில் சொல்லல. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வழி கேட்டதுனால நான் யாருக்குமே பதில் சொல்ல விரும்பல, அதனால எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவன் எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருக்கட்டுமே, பணிவா கேட்டிருந்தான் அப்படின்னா நான் பதில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு இந்த பெரியவர் சொல்றாரு. யார்கிட்ட சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு பணிவா எப்படி கேக்குற, இப்படி அவன் வந்து கேட்டிருந்தான் அப்படின்னா நான் கட்டாயம் பதில் சொல்லியிருப்பேன். நானே ஒரு ரெஸ்ட் எடுக்கணும்னு வந்து உட்கார்ந்துருந்தேன், என்னவோ நான் ஒண்ணுமே தெரியாத ஆள் மாதிரி, எனக்கு வழி தெரியாத மாதிரி வந்து என்ன எவனா வந்து அரட்டிட்டு போறான், அப்ப நான் எப்படி பதில் சொல்லுவேன், அதான் அவங்களுக்கு நான் சொல்லல. பணிவோட கேட்டா நான் கண்டிப்பா சொல்லியிருப்பேன். பண்பும் பணிவும் இருந்தா அதுதான் மிகச்சிறந்த அணிகலன். அது இல்ல அவங்கள்ட்ட நிறைய பெரிய காரு நிறைய நகை போட்டு வந்துட்டா அப்படியே பயந்து போயிருவோமா நம்ம அப்படின்ட்டு அந்த பையன்கிட்ட சொல்றாரு. நீ இப்படியே இரு தம்பி, எல்லார்கிட்டையும் பணிவும் பண்பும் கட்டாயம் இருக்கணும், நீ யார்கிட்ட போய் பேசினாலும் இது மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புறாரு. நிஜமாவே நம்ம ஒருத்தங்கள்ட்ட பேசும் பொழுது பணிவோட பேசணும் அப்படின்னா அதுக்கு தனியா மரியாதை உண்டு.
அதிகாரத்தை பயன்படுத்தினோம் அப்படின்னா எந்த வேலையுமே நடக்காது. பேசுற விதமா பேசணும் அப்படின்னா நம்மளுடைய வேலை சுமூகமா நடக்கும். சரியா? இப்ப இன்னொரு திருக்குறள் பார்க்கலாமா? ஒரு இன்னொரு பார்க்கலாம். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. சரியா? 5 திருக்குறள் நம்ம பார்த்துருக்கோம். அஞ்சையும் படிச்சு நல்லா எழுதி பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? கட்டாயம் எழுதணும். யாராவது புக்கு வாங்காம இருந்தீங்க அப்படின்னா, தமிழ் புக்கு நான் வாங்கல, அப்போ நம்ம வாங்க புக்கு வாங்கும்போது நம்ம ஸ்கூல்ல புக்கு வரல அப்படிங்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூல்ல இப்போ நிறைய புக்ஸ் வந்தாச்சு, போய் புக்கு வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா புக்கு கட்டாயம் வேணும். நம்ம புக்கில் தான் நிறைய எக்ஸசைஸை எழுதுறோம். அதை பார்த்து தான் நம்ம படிக்க முடியும். வீட்டில் தான் இருக்கோம், ஸ்கூல்ல இல்லை. அதனால நீ புக்கை பார்த்து நீயா படிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும். படிச்சுட்டு வீட்டில் உட்காந்து நல்லா எழுதி பாருங்க. நிறைய டைம் இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையா எழுதி 5 5 டைம்ஸ் எழுதி 5 திருக்குறளையும் நல்லா பார்க்காம எழுத படிச்சுட்டு வந்துடணும். தெரியாது அப்படின்னு யாரும் சொல்ல கூடாது. சரியா? சரி, நல்லா 5 திருக்குறளையும் படிச்சு எழுதிட்டு வந்துருங்க. நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.